Praise Lord childrens. Jesus loves all children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். இப்பொழுது நம்ம ஜெபம் செய்வோமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தில் உம்மை துதிக்கிறேனப்பா. அந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலிலே கலந்து கொண்ட பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் அப்பா, சோர்ந்து போன எலியாவிற்கு என் கர்த்தர் பலன் கொடுத்து சத்துவத்தை பெருக செய்து எலியாவோடு பேசி தேவ சித்தம் நிறைவேற்றினது போல இந்த சிறு பிள்ளைகள் ஒவ்வொருவர் வாழ்விலும் என் தேவனுடைய சித்தம் நடைபெறுவதாக. என் தேவனுடைய சத்தத்தை இந்த பிள்ளைகள் கேட்கும்படி, சித்தத்தை செய்யும்படி பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் ஐயா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
Praise the Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு, கர்த்தர் சோர்ந்து போன எலியாவை பலப்படுத்தினார். கர்த்தர் சோர்ந்து போன எலியாவை பலப்படுத்தினார் என்ற தலைப்புல தான் நம்ம கதையை பார்க்க போறோம் சில்ட்ரன்ஸ். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்ட சம்பவத்தை ஆன்டி கதையா சொல்ல போறேன். கவனமா கேளுங்க சில்ட்ரன்ஸ். எலியான்னு தீர்க்கதரிசி இருந்தாராம். இவரை பற்றி உங்களுக்கு நிறைய கதைகளை நான் சொல்லிட்டேன் இல்லையா? எலியா செய்த எல்லாவற்றையும் அவன் தீர்க்கதரிசிகள், அதாவது பொய் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் பட்டயத்துல கொன்று போட்ட செய்தியையும் ஆகாப் ராஜா என்ன பண்றாரு, அவருடைய மனைவி யெசபேலுக்கு சொல்றாரு. யெசபேலும் ஆகாப்பும் பொல்லாத மனுஷங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? யேசபேல் தன்னுடைய தீர்க்கதரிசிகள், பொய் தீர்க்கதரிசிகள் எல்லாரையும் எலியா கொன்னுட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டதும் எத்தனை பேரு, 450 பேரு, 450 பேரையும் எலியா கொன்னுட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டதும் யெசபேலுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அவ கோபமா சொல்றா, இத மாதிரி நீ என்னுடைய தீர்க்கதரிசிகளை கொன்ன இல்லையா, நாளைக்கு இதே நேரத்துல உன்னை நான் கொல்லுவேன், அப்படி நான் கொல்லலனா என் தேவர்கள் எனக்கு சரியாவும் அதிகமாவும் செய்யட்டும் சொல்லி கோவமா ஆள் அனுப்புறா. எலியா கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்புறா. அப்ப எலியா இதை கேட்கும் பொழுது அவர் என்ன பண்றாரு, சோர்ந்து போயிடுறாரு. உடனே யேசபேல் எலியாவை கொன்னுட போறாங்க, தன்னை கொன்னுட போறாங்கன்னு சொல்லிட்டு பிராணனை காக்கிறதுக்காக, தன் உயிர் தப்பிக்கணும்ன்றதுக்காக எலியா என்ன பண்றாருன்னா யூதாவை சேர்ந்த பேசபாவுக்கு போறாரு. ஓகேங்களா? பேசபாவுக்கு போய் அங்க ஒரு வனாந்திரமான ஒரு பிளேஸ், அந்த வனாந்திரமான பிளேஸ்ல ஒரு நாள் ஃபுல்லா என்ன பண்றாரு, நடக்கிறாரு. ஒரு நாள் நடந்து அங்க என்ன பண்றாரு, ஒரு சூற செடி இருக்கு. அந்த சூற செடியின் கீழே போய் என்ன பண்றாரு, உக்காந்துக்கிறாரு. உக்காந்துட்டு சொல்றாரு, நான் சாகணும் கர்த்தாவே, எனக்கு போதும் கர்த்தாவே, இந்த வாழ்க்கை எனக்கு போதும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளுங்க நான் என் பிதா கிட்டேயே போயிடுறேன், என் பிதாக்களை பார்க்கணும், நான் ஒன்னும் நல்லவன்லாம் இல்லல்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, ரொம்ப சோர்ந்து போய் ஒரு மன அழுத்தத்துல அவர் பேசுறாரு. உடனே அந்த சூறை செடியின் கீழே என்ன பண்றாரு, படுத்துக்கிட்டு நித்திர பண்றாரு. அப்ப ஒரு தேவதூதனை கர்த்தர் அனுப்புறாரு. அந்த தேவதூதன் அந்த எலியாவை தட்டி எழுப்புறாரு. எழுந்திரு எலியா, நீ போஜனம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது தட்டுல வந்து ஒரு அடையும், தட்டுல வந்து அடையும், பாத்திரத்துல தண்ணியும் தலைமாட்டுக்கு மேல இருந்துச்சு. அவன் என்ன பண்றாரு, எலியா என்ன பண்றாரு, சாப்பிட்டு குடிச்சு திரும்ப என்ன பண்றாரு, படுத்துக்கிறாரு. திரும்ப படுத்துக்கும் பொழுது மறுபடியும் ஏஞ்சல் வராங்க, கர்த்தருடைய தூதன் வராங்க. வந்து ரெண்டாவது தடவை தட்டுறாங்க. எழுந்துரு எலியா சொல்லி தட்டி எழுப்புறாங்க. எழுப்பி எழுந்துரு, நீ போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் ரொம்ப தூரம் இருக்கு, நீ சோர்ந்து போய் படுக்காத, எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தேவதூதன் எழுப்புறாங்க. அவர் மறுபடியும் என்ன பண்றாரு, எழுந்துக்கிறாரு. எழுந்து அவர் தேவதூதன் வச்ச அப்பத்தையும் தண்ணீரையும் குடிக்கிறாரு. அப்ப அதை பாத்தீங்கன்னா அந்த அப்பத்தையும் தண்ணீரையும் சாப்பிட்டுட்டு 40 நாள், எத்தனை நாள் எல்லாரும் சொல்லுங்க பாக்கலாம், 40 நாள் இரவும் பகலும் அவர் ஓரேப் என்ற தேவனுடைய பர்வதத்தை நோக்கி நடந்து போறாராம். தேவனுடைய பர்வதம் ஓரேப் அப்படின்னு ஒரு மலை இருக்கு, தேவனுடைய பர்வதம். அந்த இடத்துக்கு போறதுக்கு 40 நாள் ஆகுமா. இரவும் பகலும் 40 நாளும் எலியா என்ன பண்றாரு, பிரயாணம் பண்றாரு. பாத்தீங்களா, தேவ தூதன் கொடுத்த அப்பத்தை தண்ணீரையும் அவர் உட்கொள்ளும் பொழுது கர்த்தர் வந்து எலியாவுக்கு ஒரு புது பலனை தராரு. சரிங்களா? சோர்ந்து போயிருந்த எலியாவை கர்த்தர் உணவை கொடுத்து போஜனத்தை கொடுத்து போஷித்தார். இன்னைக்கும் கர்த்தர் உங்களுக்கு நல்ல உணவு கொடுத்திருக்கிறாரு இல்லையா? எத்தனையோ பேரு உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா நமக்கு கர்த்தர் என்ன பண்ணிருக்காரு, நல்ல அருமையான உணவு கொடுத்திருக்காரு. காசா போன்ற நிறைய தேசத்துல பாத்தீங்கன்னா உணவு இல்லாம நிறைய பிள்ளைகள் அழுகிறதாகவும் உணவு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டையின் விலை நம்ம இடத்துல எவ்வளோ, 6 ரூபாய் 5 ரூபாய் அது அப்படிதானே. ஆனா காசாலலாம் பாத்தீங்கன்னா
ஒரு முட்டையின் விலை 275 ரூபாயாம். ஒரே ஒரு முட்டையின் விலை 275 ரூபாவாம். நம்ம 5 ரூபாய் கொடுத்து ஒரு முட்டையை வாங்குறோம். இதே நாட்களில் காசாவில் 275 ரூபாய் கொடுத்து முட்டையை வாங்குறாங்க. அப்போ முட்டை மட்டும் இல்லை, அரிசியின் விலை எல்லாமே, எல்லாத்துடைய விலையுமே ரொம்ப ஏறி இருக்கான், பல மடங்கு ஏறி இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டவர் நன்றி சொல்லணும் இல்லையா? நம்ம இருக்கிற நாட்கள்ல தான் அவங்களும் இருக்கிறாங்க. நம்ம 5 ரூபாய் கொடுத்து ஒரு முட்டையை வாங்குறோம், அவங்க 275 ரூபா கொடுத்து அவங்களால வாங்க முடியாது. அந்த அளவுக்கு போர் அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ நமக்கு ஆண்டவர் இன்றைக்கு கொடுத்த உணவுக்காக நம்ம நிச்சயம் நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா?
சொல்லணும், ஆண்டவரே நீங்க கொடுத்த உணவுக்காக கோடான கோடி சோத்திர ஆண்டவரே, நீ கொடுத்த பலனுக்காக கோடான கோடி சோத்திர ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லணும். சரிங்களா? அப்புறம் எலியா என்ன பண்றாரு? அந்த ஓரே பர்வதத்துக்கு போறாரு. அங்க போகும் பொழுது ஒரு கெபி, கெபினா சிங்கங்கள் வாழும் இல்லையா, சிங்கங்கள் வாழ்கிற இடத்தை தான் கெபின்னு சொல்லுவாங்க. கெபினா குகை, மலை உள்ள ஒரு சந்து மாதிரி இருக்கும், அதுதான் குகை, கெபின்னு சொல்லுவாங்க. அந்த கெபில வந்து எலியா வந்து தங்குறாரு. அப்ப ஒரு சத்தம் கேக்குது, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி கர்த்தர் சொல்றாரு, எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம் அப்படின்னு கேக்குறாரு. நீ எதுக்குப்பா இங்க வந்த, உனக்கு என்ன காரியம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு எலியா சொல்றாரு, தன்னுடைய மனசு கஷ்டத்தை எலியா என்ன பண்றாரு, கர்த்தர்கிட்ட ஜபமா சொல்றாரு. சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நான் ரொம்ப பக்தி வைராகியமா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இஸ்ரேல் புத்திரரெல்லாம் உங்க உடன்படிக்கையை தள்ளிட்டாங்க, உங்க பலிபிடத்தெல்லாம் இடிச்சிட்டாங்க, உங்க தீர்க்கதரிசி எல்லாம் பட்டயத்துல கொன்னுட்டாங்கப்பா. நான் ஒத்த மாத்திரம்தான் மீதியா இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு எலியா, தன்னுடைய கஷ்டத்தை ஜபமா சொல்றாரு. பாத்தீங்கன்னா எலியா என்ன பண்றாரு, ஒரு தன் நண்பரிடத்துல பேசுறது போல, தன்னுடைய அப்பா கிட்ட சொல்றது போல தன்னுடைய கஷ்டத்தை ஜபமா செய்யறாரு. பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேரு சொல்லுவாங்க, உங்களுக்கு ஜெபிக்க தெரியுமானா எனக்கு ஜபம் பண்ண தெரியாதே அப்படின்னு சொல்லுவாங்க. சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு கூட உங்களுக்கு மனசுல கஷ்டம் இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணலாம், அதை நீங்க ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றது போல ஏசப்பா கிட்ட சொல்லலாம். எலியா சொல்றாருல்ல, அவர் மனசுல இருக்கிற வேதனைய அப்படியே சொல்றாருல்ல, அதே மாதிரி உங்க கஷ்டத்தையும் உங்க மனசுல இருக்கிற வேதனைய கூட நீங்க ஏசப்பா கிட்ட சொல்லும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவாரு, உங்க வார்த்தைய தள்ளாம அவரு கேட்பாரு. நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு என்ன பண்ணுவாரு, அவர் கண்டிப்பா கேட்டு பதில் கொடுப்பாரு. ஓகேங்களா? இப்ப எலியா சொன்ன வார்த்தைய கர்த்தர் கேட்டாரு. இப்ப கர்த்தர் பேசணும் தானே. இப்ப நான் பேசும்பொழுது நீங்க பேசுறீங்க, நீங்க பேசும்போது நான் பேசுறேன், கரெக்டுங்களா? அப்ப எலியா சொன்ன வார்த்தைய கர்த்தர் கேட்டுட்டாரு. இப்ப கர்த்தர் சொல்ற வார்த்தைய எலியா கேட்கணும் தானே. கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு எப்படி வெளிப்பட்டுச்சுன்னு பார்க்கலாமா? அப்ப எலியா என்ன பண்றாரு, அந்த பர்வதம் அந்த மலைக்கு மேல வந்து கர்த்தர் நிக்க சொல்றாரு. அவரும் வந்து நிக்கிறாரு. சரிங்களா? அவர் குகைக்குள்ளதானே இருக்கிறாரு, அந்த மலையோட கெபிக்குள்ளதானே இருக்கிறாரு. கர்த்தர் சொல்றாரு, நீ மலைக்கு மேல வந்து நில்லு அப்படின்றாரு. அதே மாதிரி அவர் மலைக்கு மேல வந்து நிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த அவர் கடந்து போறாரு. அதாவது அவர் நிக்கும் பொழுது அவர் பக்கத்துல என்ன பண்றாரு, போறாரு.
சரிங்களா? தன்னை வெளிப்படுத்துறாரு. எலியாவுக்கு தன்னை என்ன பண்றாரு? வெளிப்படுத்துறாரு. அதாவது நான் இருக்கிறேன் அப்படின்னு வெளிப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம கர்த்தருக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த மலை அப்படியே என்ன ஆகுது, அந்த உடையுது. மலை உடைஞ்சா எப்படி இருக்கும்? எப்படி ஒரு பலத்த காத்து அடிக்கும். சும்மாவே மலை உடையுமா? நல்லா சூறாவை காத்து மாதிரி வந்து மலையெல்லாம் என்ன ஆகுது, அப்படியே உடையுது. ஆனாலும் அந்த இடத்துல கர்த்தருடைய சத்தம் கேட்கப்படவே இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு பூமி அதிர்ச்சி, பூமி அதிர்ச்சினா நிலநடுக்கம், நிலநடுக்கம் உண்டாகுதான். அங்கேயும் கர்த்தர் வந்து இருக்கல, கர்த்தருடைய சத்தம் எலியாவுக்கு கேட்கலையாம். அப்ப அந்த பூமி அதிர்ச்சிக்கு பிறகு அக்கினி வருதான், நெருப்பு. அந்த நெருப்புலும் பாத்தீங்கன்னா கர்த்தர் இருக்கலையாம், கர்த்தர் சத்தம் கேட்கலையாம். அந்த அக்கினிக்கு பிறகு ஒரு மெல்லிய சத்தம், அமர்ந்த மெல்லிய சத்தம் எலியாவுக்கு கேட்டுச்சான். பாத்தீங்களா? இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஏசப்பா நம்ம கூட பேசல அப்படின்னு கிடையாது. ஏசப்பா வந்து பேசுற வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்? வெயிட் பண்ணும்போது ஏசப்பா மெல்லிய சத்தமா உங்க இருதயத்துல பேசுவாரு. எங்க பேசுவாரு? உங்க இருதயத்துக்குள்ள பேசுற சத்தத்தை உங்களால நிச்சயமா கேட்க முடியும். எலியா எப்படி கர்த்தருடைய சத்தத்தை கேட்டாரோ, பிள்ளைகளாகிய நீங்க எல்லாருமே கர்த்தருடைய சத்தத்தை கேட்க முடியும். கர்த்தர் ஜீவனுள்ளவர், கர்த்தர் பேசுகிற தேவன், கர்த்தர் நிச்சயம் பேசுவாரு. ஓகேங்களா? எலியா வந்து கர்த்தருடைய சத்தத்தை கேக்குறாரு. கேட்டு என்ன பண்றாரு? உடனே ஒரு அவர் போத்தின்னு இருக்கிறாரு சால்வை, அந்த சால்வை எடுத்து தன்னுடைய மூஞ்ச அப்படியே மூடிக்கிறாரு. மூடிக்கிட்டு அப்புறம் என்ன பண்றாரு? அந்த கெபியின் வாசல்லையே நிக்கிறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, உடனே வந்து இதோ எலியாவே, இங்க உனக்கு என்ன காரியம் அப்படின்ற சத்தம் மறுபடியும் கர்த்தர் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து கர்த்தர் வந்து எலியா கிட்ட கேக்குறாரு. அதுக்கு எலியா வந்து மறுபடியும் இதேதான் சொல்றாரு. நான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நான் ரொம்ப பக்தி வைராகியமா இருக்கிறேன். இஸ்ரேல் ஜனங்களா உடன்படிக்கை தள்ளிட்டாங்க, உங்க பலிபீடத்தெல்லாம் இடிச்சிட்டாங்க, உங்க தீர்க்கதரிசிய பட்டயத்துல கொன்னு போட்டுட்டாங்க, நான் ஒருவன் மாத்திரம்தான் மீந்திருக்கிறேன், என் உயிரையும் வாங்க தேடுறாங்கப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பிரச்சனைய சொல்றாரு. அதாவது இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஜபத்தை ஒரு தடவை சொல்லிட்டு நீங்க அப்படியே விட்டுறக்கூடாது. திரும்ப திரும்ப நம்ம கர்த்தரிடத்துல ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் நமக்கு என்ன கிடைக்கும்? கர்த்தர்கிட்ட இருந்து பதில் கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம ஒரு தடவை சொல்லிட்டோம் அவ்வளவுதான் சொல்லி விட்டுறக்கூடாது. காலையில, மத்தியானம், சாயங்காலம் எப்ப நம்ம ஜெபிக்கிறோமோ ஜெபிக்கும் பொழுதெல்லாம் திரும்ப திரும்ப இந்த காரியத்தை எனக்கு நான் அற்புதம் நடக்கணும்பா அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது ஏசப்பா என்ன பண்ணுவாங்க? நிச்சயம் அற்புதம் செய்வாங்க. எலியாவை கூட என்ன பண்றாரு? சொன்ன ஜபத்தையே திரும்பவும் சொல்றாரு. தன் சொன்னதையே திரும்பவும் சொல்றாரு. எத்தனையோ பேர் பிரச்சனைய திரும்ப திரும்ப சொல்லுவாங்க, ஆனா ஜபத்தை திரும்ப திரும்ப செய்யறாங்களா? ஆனா எலியா பாத்தீங்களா, தன்னுடைய மனசு கஷ்டத்தை மனுஷங்க கிட்ட சொல்லாம தன்னுடைய மனசு கஷ்டத்தை கர்த்தர் கிட்ட சொல்றாரு. அப்ப கர்த்தர் சொல்றாரு, பா நீ சத்து போகணும்லாம் சொல்லாத, உன்னை வச்சு நான் பெரிய காரியம் செய்ய போறேன்னு சொல்லிட்டு கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன காரியம் சொல்றாருன்னா, நீ தமஸ்கு வழியா வனாந்திரத்துக்கு திரும்பி போ, அங்க அசகேல நீ என்ன பண்ணு, சிரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. அதுக்கப்புறம் நிம்சியின் குமாரன் யெகூன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நீ இஸ்ரவேலின் மேல ராஜாவா அபிஷேகம் பண்ணு. அதுக்கப்புறம் வந்து உன்னுடைய ஸ்தானத்துல எலிசா அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவரை உன் ஸ்தானத்துல நீ அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது எலியா என்ன நினைச்சாரு, சத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போதும்பா, இந்த வாழ்க்கை போதும்பா அப்படின்னு எலியா சொல்றாரு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னை கொண்டு நான் இன்னும் பெரிய காரியம் செய்ய போறேன், உன்னை கொண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுவேன், உன்னை கொண்டு தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணுவேன் அப்படின்னு எலியா தீர்க்கதரிசிய கர்த்தர் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரு. சிறு பிள்ளைகளாக்கிய நீங்க கூட இன்னைக்கு அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிறாங்களே, நம்மளால வந்து சரியா படிக்க முடியலையே, நம்மளால வந்து இந்த போன்ல இருந்து வெளியில போன் பழக்கத்துல இருந்து வெளியில வர முடியலையே, இந்த கெட்ட பழக்கத்துல இருந்து வெளியில வர முடியலையே, நம்மளால முன்னேற முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுலயும் ஏதாவது வேதனைகள் இருந்தா அது நிச்சயம் நீங்க கர்த்தரிடத்துல சொல்லுங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். மெல்லிய சத்தம், கர்த்தருடைய மெல்லிய சத்தம் உங்க இருதயத்துல கேட்கும் சில்ட்ரன்ஸ். கர்த்தருடைய சத்தத்தை நீங்க நிச்சயம் கேட்பீங்க. கர்த்தர் உங்களிடத்துல நிச்சயமாக பேசுவாரு. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளாகிய நீங்க நிச்சயம் வளருவீங்க, உயர்வீங்க, பெருகுவீங்க. உங்களை கொண்டு கர்த்தர் என்ன பண்ணுவாரு, ராஜாக்களை தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ணுவாரு, உங்களை கொண்டு செய்வாரு, நிச்சயம்
செய்வாரு சில்ட்ரன்ஸ். அது மட்டும் இல்லாம கர்த்தர் சொல்றாரு, நீ சொன்னல்லப்பா யாருமே இல்ல, எல்லாரும் செத்து போயிட்டாங்க நீ சொன்னல்ல, இருக்கிறாங்க. பாகாலுக்கு முழங்கால் படியிடாத, அதாவது விக்கிரகங்களுக்கு முழங்கால் படியிடாத முழங்காலையும் அவனை முத்தம் செய்யாத வாய்களை உடைய 7000 பேரு இன்னும் உயிரோட தான் இருக்கிறாங்க இஸ்ரவேல் தேசத்துல. இன்னும் 7000 பேரை நான் வச்சிருக்கிறேன், அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, எலியா கிட்ட கர்த்தர் வந்து பேசுறாரு.
உடனே எலியா என்ன பண்றாரு, கர்த்தர் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாரு. கர்த்தரை வந்து கர்த்தாவே என்கிட்ட பேசுங்க, ஏசப்பா என்கிட்ட பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏசப்பா பேசுனா நீங்க கீழ்ப்படிவீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஏசப்பா பேசுவாரு, ஆனா அவர் பேசுற வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஏசப்பா சொல்வாரு, போன் பார்க்காத, அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா தான் அடுத்து உங்ககிட்ட கர்த்தர் பேசுவாரு. ஓகேங்களா? இப்ப எலியா வந்து எப்படி கீழ்ப்படிறாருன்னு பாக்கலாமா? எலியா என்ன பண்றாரு? சொன்னாரு இல்ல, நீ ராஜாக்களை அபிஷேகம் பண்ணணும், உன் ஸ்தானத்துல இன்னொரு தீர்க்கதரிசியை நீ அபிஷேகம் பண்ணணும்னு சொன்னாருல்ல. உடனே கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த இடத்தை விட்டு போறாரு. போயிட்டு எலிசாவை சந்திக்கிறாரு. எலிசா என்ன பண்ணிட்டு இருந்தாரா? ஏர் ஓட்டிட்டு இருந்தாராம். வயல்ல வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காரு. எல்லாரும் ஏர் ஓட்டுறத பாத்திருப்பீங்கல்ல, 2 மாடை வச்சுன்னு ஏர் ஓட்டுவாங்கல்ல. ஆனா எலிசா 12 மாடை வச்சுன்னு ஏர் ஓட்டினாராம். சூப்பர் இல்ல? பாத்தீங்களா? 12 மாடையும் வச்சுட்டு, அப்ப அது எவ்வளவு பெரிய வயலா இருக்கும், 12 மாட்டையும் வச்சு ஏர் ஓட்டிட்டு இருக்காரு. கடைசியா அவர் ஏர் ஓட்டிட்டே இருக்கும் பொழுது எலியா என்ன பண்றாருன்னா போறாரு, தன் மேல இருக்கிற சால்வைய எலிசா மேல போடுறாரு. எலிசா மேல போட்டுட்டு சொல்றாரு, நீ என் கூட வந்து ஊழியம் செய்யணும்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே எலிசா சொல்றாரு, சரிங்கப்பா, நான் இப்பயே போயிட்டு எங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு எங்க அப்பா அம்மாவை முத்தம் செஞ்சுட்டு உங்க பின்னாடியே நான் வந்துடுறேன் அப்படின்னு எலிசா சொல்றாரு. உடனே எலியா சொல்றாரு, சரிப்பா போப்பா, நான் செஞ்சதை மறந்துடாத, நீ போயிட்டு உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்துரு அப்படின்றாரு. உடனே எலிசா என்ன பண்றாரு, அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு அவரு ஏர் ஓட்டினார்ல மாடுகளை வச்சுட்டு, அதுல ஒரு மாடை எடுத்து அடிச்சு சமையல் பண்ணி அங்க இருந்த ஊர் ஜனங்களுக்கு எல்லாம் போட்டு அம்மா அப்பாக்கெல்லாம் கொடுத்துட்டு எலியாவுக்கும் நல்ல சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிய போறாங்க. எலிசா என்ன பண்றாரு, எலியாவுக்கு அடிபணிஞ்சு அவர் என்ன சொல்றாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் பின்னாடியே அவருக்கு ஊழியம் செய்யற போறாரு. பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவு ஒரு கீழ்ப்படிதல் தெரியுது பாத்தீங்களா? அப்படியே அப்படியே கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு எலியா 100% கீழ்ப்படுகிறாரு. எலியாவுடைய வார்த்தைக்கு எலிசா 100% கீழ்ப்படுகிறாரு. ஒரு கீழ்ப்படிதலை கர்த்தர் விரும்புறாரு சில்ட்ரன்ஸ். இப்போ எலியாவுக்கு எது முக்கியமா இருந்தது? உணவு இல்லாம அவர் சோர்ந்து போனாரு. தூதர்களை கொண்டு போஷிச்சார், காகங்களை கொண்டு போஷிச்சார், சாரிபாத் விதவையை கொண்டு போஷிச்சார். அந்த கதையெல்லாம் நீங்க பாத்தீங்க. இந்த கதையில நீங்க தேவ தூதர்களை கொண்டு கர்த்தர் வந்து எலியாவை போஷிச்சார்னு பாத்தீங்க. ஆனா பாத்தீங்களா, மறுபடியும் கர்த்தர் எலிசாவை கொண்டு மாடையே வெட்டி பெரிய உணவு கொடுக்கறாங்க, பெரிய விருந்தே கொடுக்கறாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது உங்களுக்கு எதெல்லாம் குறைவா இருக்கோ அதெல்லாம் நிறைவாய் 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 கர்த்தர் வந்து என்ன பண்ணுவாரு, கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? எலியாவை போல எலிசாவை போல நாமளும் என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும், கர்த்தருக்கு கீழ்ப்படியணும். அப்ப கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நீங்க எதுக்குமே சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் என்ன பண்ணுவாரு, உங்களை உயர்த்தி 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 கொண்டு போவாரு. கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா சில்ட்ரன்ஸ்?
சில்ட்ரன், ஸ்டோரி பார்த்தீங்களா? ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இப்போ ஆன்ட்டி உங்களை 3 கொஸ்டின் கேட்கட்டுமா? எலியா சோர்ந்து போய் எந்த செடியின் கீழ் படுத்து கொண்டார்? எலியா சோர்ந்து போய் எந்த செடியின் கீழ் படுத்து கொண்டார்? இதுதான் கொஸ்டின் நம்பர் 1. கொஸ்டின் நம்பர் 2, தேவதூதன் எலியாவிற்கு என்ன கொடுத்தார்? தேவதூதன் எலியாவிற்கு என்ன கொடுத்தார்? இதுதான் கொஸ்டின் நம்பர் 2. கொஸ்டின் நம்பர் 3, நாம் எதற்காக தினம்தோறும் நன்றி சொல்லணும்? நாம் எதற்காக தினம்தோறும் நன்றி சொல்லி ஜெபிக்கணும்? சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம எலியா பாட்டு பாடலாமா? ஆன்ட்டி கூட சேர்ந்து நீங்களும் பாட்டு பாடுங்க. சூறை செடியின் கீழே படுத்து கொண்ட எலியாவை,
சூறை செடியின் கீழே படுத்து கொண்ட எலியாவை
தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்தான் தேவ தூதனே.
தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்தான் தேவ தூதனே.
சூறை செடியின் கீழே படுத்து கொண்ட எலியாவை,
சூறை செடியின் கீழே படுத்து கொண்ட எலியாவை
தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்தான் தேவ தூதனே.
தட்டி எழுப்பி போஜனம் கொடுத்தான் தேவ தூதனே.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
40 நாள் இரவும் பகலும் ஓரேப் மலைக்கு,
40 நாள் இரவும் பகலும் ஓரேப் மலைக்கு
நடந்து சென்று தேவ சத்தம் கேட்டு வந்தானே.
நடந்து சென்று தேவ சத்தம் கேட்டு வந்தானே.
40 நாள் இரவும் பகலும் ஓரேப் மலைக்கு
40 நாள் இரவும் பகலும் ஓரேப் மலைக்கு
நடந்து சென்று தேவ சத்தம் கேட்டு வந்தானே.
நடந்து சென்று தேவ சத்தம் கேட்டு வந்தானே.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
கர்த்தர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தாரே.
கர்த்தர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தாரே.
வியாதியை உன்னிலிருந்து விலக்கி காட்டினாரே.
வியாதியை உன்னிலிருந்து விலக்கி காட்டினாரே.
கர்த்தர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தாரே.
கர்த்தர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தாரே.
வியாதியை உன்னிலிருந்து விலக்கி காட்டினாரே.
வியாதியை உன்னிலிருந்து விலக்கி காட்டினாரே.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர்.
உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர்.
இப்போ நான் வந்து எலியாவை வந்து டிராயிங் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, இது போல் நீங்கள் ஒரு A4 ஷீட்டோ இல்லை சார்ட்டோ எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம மரத்தை டிராயிங் பண்ணுவோம். மரத்தை வந்து நடுவில் டிராயிங் பண்ணாதீங்க, சைடில் டிராயிங் பண்ணுங்கள். இது போல் மரத்தை டிராயிங் பண்ணிவிட்டு இப்போ வந்து மரத்தில் வந்து எலியா வந்து சாஞ்சின்னு இருக்கிறது போல் நம்ம டிராயிங் பண்ண போகிறோம். கொஞ்சம் மரத்தில் பாதி வந்து எலியா உட்காந்துருக்கிறாரு. இப்படி வி மாதிரி ஃபஸ்ட்டு போடுங்க. அப்படி சரிங்களா? கவு மாதிரி போட்டுட்டு இப்படி வளைச்சி விட்டு மூக்கு, அப்படியே மீசை, இது தாடி, காது, கண். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பொறுமையாக கலர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு சின்ன கோடு ஒன்று போட்டுருங்க. இப்படி ஒன்று போடுங்க. கை. ஓகேங்களா? கை வருது. அதுக்கப்புறம் இந்த கை வந்து ப்ரெட்டு வந்து பிடிச்சிட்ருக்கிறது போல், அப்பத்தை வந்து பிடிச்சிட்ருக்கிறது போல் பெரிய அப்பமாக போட்டுக்கோங்க. விரல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 விரல் இப்படி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? போட்டுட்டு மேலே வந்து இப்படி பிடிச்சிக்கிறது போல் கை இப்படி பிடிச்சிட்டு இருக்கிறது போல். சரிங்களா? ப்ரெட்டில் வந்து கோடெல்லாம் இருக்கும். நம்ம கலர் பண்ணும்போது அழகாக ப்ரெட்டு மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி இங்கே வி மாதிரி போட்டுட்டு உக்காண்ட்ருக்கிறது போல். சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம வந்து தண்ணி, தேவதூதன் தண்ணி எடுத்துன்னு கொடுத்தாரு இல்லையா? நல்லா பெருசாக வரைவோம். தேவதூதன் என்ன பண்ணுவார்? ஒரு கிளாஸ் தண்ணியாக கொடுத்துருப்பாரு. அந்த நாளுக்கான தேவையான தண்ணி கொடுத்துருப்பாரு இல்லையா? ஆனால் பெரிய குடுவை மாதிரி வரைஞ்சிட்டு கைப்பிடி. ஓகேங்களா? கர்த்தர் எல்லாமே வந்து எப்படி கொடுப்பாரு? சிறந்தது தான் கொடுப்பாரு. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த ஒரு வரமும் பரத்தில் இருக்கிற ஜோதியின் பிதாவிலிருந்து இறங்கி வருது. கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதை நம்ம அழகாக வந்து கலர் பண்ணிக்கலாம். இந்த குடுவையில் தண்ணி இருக்கிறது போல் ட்ராயிங் பண்ணிப்போம். மரத்தை பார்த்தீங்கன்னா
இது போல் அழகாக நீங்கள் மரத்தை வந்து கலர் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர், ப்ரௌன் கலர்லாம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அழகாக வந்து மேகம், அப்புறம் வந்து ஒரு அழகான சூரியன், அப்புறம் வந்து அழகாக வந்து காக்கா. காக்கா வந்து ஒரு ஆர் மாதிரி, ஸ்மால் லெட்டர் ஆர் மாதிரி போட்டிங்கன்னா காக்கா. இப்போ இங்கே இடத்துல வசனம் எழுதி கலர்லாம் பண்ணிட்டு ஆன்ட்டி காட்டுறேன். சில்ட்ரன்ஸ், ஆன்ட்டி பாருங்கள், அழகாக கலர் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா மரத்துக்கு வந்து ப்ரௌன் கலர், க்ரீன் கலர், அப்புறம் வந்து எலியாவுடைய ட்ரெஸ்ஸுக்கு ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர், ப்ரெட்டுக்கு ப்ரௌன் கலர். இது போல் அழகாக வந்து கலரிங் பண்ணிவிட்டு வசனமும் எழுதியிருக்கிறேன். இதை நீங்கள் மனப்பாட வசனமாக பண்ணிக்கோங்க. மனப்பாட வசனமாக மெமரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மெமரி வர்ஸ் சொல்லலாமா? சோர்ந்து போகிறவருக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இது போல் அழகாக மெமரி வர்ஸ் எழுதிக்கோங்க. அழகாக நீங்கள் ட்ராயிங் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம், பரிசுத்த ஸ்தோத்திரம், கிறிஸ்து ஸ்தோத்திரம். ஏசப்பா, இப்பொழுதும் கூட உடுக்க உடை இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உடுக்க உடை தாங்க ஏசப்பா, தங்க இடம் தாங்க ஏசப்பா. எத்தனையோ பசங்கள்லாம் உடுக்க உடை இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே ஏசப்பா. ஏசப்பா, குழந்தைங்களுக்குலாம் உடுக்க உடை தாங்க ஏசப்பா, தங்க இடம் தாங்க ஏசப்பா. எத்தனையோ சிறு பிள்ளைங்க உடுக்க உடை இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் காவு தண்ணி குடிச்சிட்டு கஷ்டப்படுறாங்களே ஏசப்பா. அது வேதனை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்களே ஏசப்பா. எந்த சிறு பலமாக இருக்கக்கூடாது ஏசப்பா. சுகத்தை பார்த்து கூழ்த்தாங்க ஏசப்பா. அது மட்டும் அழுக்கு தண்ணி குடிச்சி எத்தனையோ குழந்தைங்களுக்கு வந்து வைரஸ்லாம் வந்து வருதே ஏசப்பா. எந்த நாட்டிலும் பஞ்சம் என்று இதுவே இருக்கக்கூடாது ஏசப்பா. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ குழந்தைங்க உடுக்க உடை இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களே ஏசப்பா. எந்த குழந்தைங்களுக்கும் உடுக்க உடை இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் இருக்கக்கூடாது ஏசப்பா. எல்லா குழந்தைங்களும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. பச்சை பார்க்காத தேவனே ஏசப்பா. எல்லா கருப்பு நீங்கள் பார்க்காத தேவனே ஏசப்பா. ஏசப்பா, குழந்தைங்களுக்கு பரிபூர்ண சுகம் தாங்க ஏசப்பா. ஒரு நாள் எஸ்பா எந்த சிறு பலமாக இருக்கக்கூடாது எஸ்பா. பரிபூர்ண சுகம் தாங்க எஸ்பா. ஒரு கபாபா ஷல கபாபா பாபா, ஒரு கபாபா ஒரு கபாபா ஷல கபாபா பாபா, ஒரு கபாபா ஷல கபாபா பாபா. ஏசு கிறிஸ்து வல்லமை நாமத்தில் சுகம் குழந்தைகளோட உடம்பு சத்தில் தங்கி இருக்கட்டும் ஏசப்பா. ஒரு கபாபா ஷல கபாபா பாபா, ஒரு கபாபா ஷல கபாபா பாபா, ஒரு கபாபா ஷல கபாபா பாபா. ஏசு கிறிஸ்து வல்லமை நாமத்தில் சுகம் குழந்தைங்களோட உடம்பு சத்தில் தங்கி இருக்கட்டும் ஏசப்பா. எந்த சிறு பலமாக இருக்கக்கூடாது ஏசப்பா. சுகத்தை பலத்தை கொடுத்தாங்க ஆண்டவரே. மூட ரத்தம் குழந்தைங்கள ஓடுதான்ப்பா. எந்த சிறு பலமாக கூடாது ஏசப்பா. எத்தனை குழந்தைங்க உட கூட இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களேப்பா. அதை நீங்கள் அறிஞ்சிருக்கீங்களோ? ஒரு கபாபா ஷலே கபாபா பாபா, ஒரு கபாபா பல கர பல்ல குஷ பல்ல ஒரு பல கர பாபா பாபா, ஒரு கபாபா ஒரு கபாபா ஷலே கர பல பரபா, ஒரு கபாபா பல கர ஷலே கர பல கரபா, ஒரு கபாபா பாபா பாபா ஷலே கபாபா பாபா. இயேசு கிறிஸ்து வல்லமை நாமத்தினாலே அந்த தேசத்துல எந்த தேசமும் பஞ்சம் வரக்கூடாது ஏசப்பா.
எந்த குழந்தைகளுக்கும் எந்த தேசத்துல இருந்து பஞ்சம் வரக்கூடாது ஏசப்பா. நீங்கள் ஆசைங்க ஏசப்பா, எல்லா தேசமும் நல்லா இருக்கணும் ஏசப்பா. எந்த தேசத்துல பஞ்சம் வரக்கூடாது ஏசப்பா. உதவி செய்யுங்க ஏசப்பா. சுகத்தை பலத்தை கொடுத்தாங்க ஏசப்பா. குழந்தைங்களுக்கு அழுகு தண்ணி துடிச்சு எத்தனையோ குழந்தைங்களை வந்து வைரஸ் வந்து வருது ஏசப்பா. இந்த வைரஸை குழந்தைங்களுக்கு வரக்கூடாது ஏசப்பா. விலக்கு நீங்கள் காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. எந்த சிறுவள்ளமும் இல்லாமல் சுகத்தை பலத்தை கொடுத்தாங்க ஏசப்பா. ஏசு நாமத்தில் ஜெபம் ஜோரா பிதாவே ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு மணி கர்த்தரை பரிசுத்த சொத்திரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செஞ்ச மூலமும் வருவாதே. ஆமே ஃப்ரெண்ட்ஸ், பை பை.